Erode Umadevi madam சார்பாக நம்ம குப்பாயம்மாளுக்கு வந்துட்டு உதவ வந்திருக்கிறோம். ஈரோடு உமாதேவி மேம் வந்துட்டு உதவி இருக்கிறாங்க. ஃபோர் தௌசண்ட் நான்காயிரம் உதவி இருக்கிறாங்க.
மாதவி நல்லா இருக்கிறியா சாமி? குழந்தை குட்டிகளும் நல்லா இருக்கிறாங்களா? ஒரு நாளைக்கு வா, பார்க்கலான்ட்டு இருக்குது.
ஈரோடு தானம்மா? ம், ஆமாம்,
ஈரோடு தான் பக்கம்தானே. ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தால்
நானே பார்த்ததில்ல. நம்ம உதவின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லாமல் உடனே அடுத்த நிமிஷம்.
குடும்பத்தோட நான் நூறு வயசுக்கு நோவு நொடியில் நல்லா இருக்கணும். கடவுள் தான் வீட்டில் ஈரோட்டிலேருந்து இருந்து நம்மளுக்கு உதவி செய்கிறாங்கன்னு தெரியும். மறைமுகமாக கடவுள் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ ஹீமோ பண்ணுறதுக்காக ஒரு எமர்ஜென்சி ஒரு உதவி கேட்டிருந்தோம். மேம் வந்து ஈரோட்டிலேருந்து உதவிட்டாங்க. ஏற்கனவே அம்மாவுக்கு உதவி இருக்கிறாங்க. Thank you so much Umadevi ma'am. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு நன்றி. நீங்கள் வந்து கடவுள் அருளால் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்.
மாதவி ஒரு ஒரு நாளைக்கு வா, உனக்கு வேணுங்கிறத நான் தர்றேன். வாழைப்பழமா காயை சொரக்காயை எல்லாம் கொடுக்குறேன்.
நான் வரேன்னு சொல்லிட்டாலே அம்மா போதும், அப்பா கிட்ட சொல்லி சொரக்காய் இந்த பின்னால் இருக்கு பாருங்க மொசா வர அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொரியல்.
வேணுங்கிறதெல்லாம் ம் நல்லா இருக்கும்.
மொசா வர வாழைத்தாறு இதெல்லாம் பறித்து வச்சிருவாங்க.
ம். என்கிட்ட காசு பணம்னா இல்லை சாமி, நான் எது என் எங்கள் என்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்கள் போட்டு தரேன், அவ்வளோதான் என்னால் முடியும்.
அதுவே பெரிய மனசுமா, அந்த கொடுக்குறேங்கிற அந்த மனசு வருது பார்த்தீங்களா? ம்
காய் கசுறு எதாக இருந்தாலும் சரி பறிச்சு வந்தால் இல்லைங்காலும் தான் யார் யார் வந்தாலும் சரி பறிச்சுட்டு போங்க அப்படின்றது.
Thank you so much Umadevi ma'am. ஏன்னா கேட்ட உடனே உதவிட்டீங்க.
ஈரோட்டிலேருந்து பக்கம் ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்தாங்கன்னா கூட எல்லாம் பறிச்சு வச்சுருப்போம்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கேட்ட உடனே இல்லைன்னே சொல்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஒரு ட்ரீ
நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட பறிச்சு கொடுத்து விட்ருவோம்.
நானே பார்த்தது இல்லைம்மா. பவானிக்கு பவானி தானே நான். அவங்களும் இது நாள் வரைக்கும் உங்களை பார்க்கணுன்னு கேட்டதில்லை.
ஆ
ஆஹா, நானே பார்த்ததில்ல. மறைமுகமாக என் உதவிட்டு இருக்கிறாங்க.
ஆ வீடியோவில் மட்டும் பார்த்துக்குறோம்.
ஆனால் ஆ வீடியோவில் உங்களை பார்ப்பாங்க.
ஆ உங்களையெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
உங்களை ஆஹ என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, உங்களை பார்ப்பாங்க.
ஆ
ரொம்ப பெரிய விஷயம்.
அதுதாங்க.
கேட்ட உடனே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி தேவைப்படுதுன்னு சொன்ன உடனே உதவிட்டாங்க.
ம்
அந்த
குடும்பத்தோடு இருந்துட்டு இந்த இப்போ இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா பெரிய மனசு தான் இவங்களுக்கெல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக
ஒவ்வொருத்தர் எத்தனை பணம் இருந்தாலும் கொடுக்குறதுக்கு மனசு வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஐயோ நம்ம குடும்பத்தையும் பார்க்க முடியல, அடுத்தவங்களுக்கு எங்கே போய் உதவி செய்கிறது அப்படின்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா.
ஆனால் அந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னா கடவுள் தான்.
Ma'am thank you so much ma'am. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. மிகப்பெரிய ஒரு உதவி கே பண்ணியிருக்கிறீங்க.
மொதல் கண்ணு நல்லா இருக்கணும். ஆனால் ஒரு நாளைக்கு வா, உன்னை பார்க்கணும். உனக்கு வாழைப்பழம் சுரக்காய் காய் என்ன காய் இருக்கோ நல்லா நான் பொறிச்சு தரேன்.
Thank you so much ma'am. நான் அம்மாக்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். உங்கள் ட்ரீட்மெண்ட் செலவுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். Thank you.